ஒரு கிராமத்தில் Kala பாட்டி மரங்கள்லாம் அன்போடு வளர்க்குறாங்க. நிறையா மரங்கள் நட்டு வைக்கிறாங்க. அப்போது ஒரு பணக்காரர் வந்து இந்த மரத்தை நான் வெட்டணும், இந்த இடத்துல ஒரு ஃபேக்ட்ரி வைக்கணும் அப்படின்னு சொல்லவும் அந்த பாட்டி சொல்கிறாங்க, இந்த மரம் தான் எங்களுக்கு ஒரு பாரம்பரியமான மரம். இதில் நிறைய பறவைகள் இருக்குது, விலங்குகள் இருக்குது, குழந்தைங்கள்லாம் மகிழ்ச்சியாக விளையாடுறாங்க. அதே மாதிரி கூட்டங்கள்லாம் இங்கே நடைபெறுது. பொதுமக்கள்லாம் கூடி அவங்களுடைய சந்தோஷம் துக்கங்கள்லாம் இதில் பகிர்ந்துக்கிறாங்க. இந்த மரத்தை நீங்கள் வெட்டாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. இந்த ஊரில் நிறைய மரங்கள் இருக்குது. ஆமாம், நான் தான் இந்த மரங்கள்லாம் வளர்த்தேன், நிறைய மரங்களை வளர்த்துருக்கேன், மற்றவங்களையும் வளர்க்க சொல்கிறேன். இந்த ஊருக்கு ஆலமரம் ஒரு பாரம்பரியமான மரம், இதை வெட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் வெட்டலை அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. பாட்டி வந்து இப்போ மற்ற குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு, நீங்களாம் நிறைய மரக்கன்றுகள்லாம் நடணும், மரக்கன்றுகளை நட்டால் தான் மழை வரும் அப்படின்னு சொல்லி நிறையா மரக்கன்றுகள்லாம் நடுறாங்க.